ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ சமீபமாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூடியூப்பில் valli KANAVAN PERAI அப்படிங்கிற பாட்டு வருது. எடுத்த உடனே நம்மளை வசீகரிக்கிற மாதிரி பாடல் வரிகளும் சரி, அந்த பாடலுடைய குரல் கொடுத்த சகோதரியுடைய குரலும் சரி, அந்த இசையும் சரி, நம்ம அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அது ஆக்சுவலாக எப்போத்துலேருந்தோ இருக்கிற பாட்டுப்பில் இருக்குது. ஆனால் இப்போ தான் நான் முதன் முதலாக கேட்குறேன். அந்த பாட்டே ஆக்சுவலாக வந்து 5 வருஷம் ஆகுது அந்த சகோதரி பாடியே. இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜிலாம் வந்த பிறகு அந்த ஏஐ பயன்படுத்தி முருகனை அதில் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஏஐக்கு ஒரு நன்றி. அதனால தான் இந்த பாட்டு இப்போ மறுபடியும் வைரல் ஆகுது. அந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு லவ் ஃபெயிலியர் சாங் தான் அது. ஆக்சுவலாக சிலர் பாடும்போது அந்த ஒரு லைன் வந்து விட்டுடுறாங்க. அது ஏன்னு தெரியல, அது மிஸ் ஆகிடுது போல இருக்குது. ஏன்னா அந்த ஒரு லைனில் தான் அது லவ் ஃபெயிலியர் சாங்குன்னே தெரியும், இல்லாட்டினா அது தெரியாது. இல்லைன்னா ஒரு பக்தை முருகனை நினச்சி பாடுற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் சாங்கு, வள்ளியே பாடுற மாதிரி. valli KANAVAN PERAI அப்படின்னு சொல்லும்போது வேறு யாரோ பாடுற மாதிரி நமக்கு தோணுது. பட் அந்த லைன் கேட்கும்போது தான் தெரியுது வள்ளி தான் அதை பாடுறாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே என்னை விட்டு பிரிஞ்சிட்டான் அவன் அப்படின்னு ஒரு லைன் வரும். என்னை விட்டுட்டு போயிட்டான், ஸோ அவன் கூட வாழ்ந்தது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு லைன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம்னா, இது வந்து லவ் சாங்கா பக்தி சாங்கான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரு கன்ஃபியூஷனாக போகும். பக்தின்றதே ஒரு விதத்தில் ஒரு மயக்கம்தான். அப்படி தான் இந்த பாட்டு இருக்கும். இவங்க பாடுறதா இருந்தாலும் சரி, மீரா பாடுறதா இருக்கட்டும், ஆண்டாள் பாடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளை வந்து ஒரு குழப்பத்திலே வச்சுருக்கோம். இதை பக்தி பாடலா காதல் பாடலா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இந்த பாட்டில் valli KANAVAN PERAI வழிபோக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையுதடி கிளியேன்னு வருது. இது உண்மையிலே தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தும். ஆக்சுவலாக நான் நாஸ்திகனாக இருந்தேன். நாஸ்திகனாக இருக்கும் பொழுது கூட எனக்கு அந்த முருகன்ற பேரை கேட்டால் அந்த லைனில் வர மாதிரி உள்ளம் குழையுதடி அப்படி தான் இருக்கும். நான் ரொம்ப விரும்பி இந்த பாட்டு கேட்பேன், சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகன்ட்டு. அது அப்படி இருக்கும். அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா. நாஸ்திகனாக இருக்கும்போதே இந்த பாட்டை ரொம்ப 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 விரும்பி கேட்பேன். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நாம் எந்த தர்மத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது இதுதான் நிரூபிக்கும். உதாரணத்துக்கு காலேஜில் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான், கிறிஸ்டின். அவன் பாதிரியாராக கூட நடுவில் போயிட்டு அப்புறம் வெளில வந்துட்டான். அவன் சொல்லுவான், எனக்கு வந்து இந்து மதத்தில் இந்த இளையராஜாவுடைய ஜனனி ஜனனி ஜெகம்னி அகம்னின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு அப்படி பிடிக்கும், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த ஆத்மா ஒருவேளை இந்து தர்மத்து ஆத்மாவாக இருக்கலாம், கடைசியில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்துக்களை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே இந்த கதைகளெல்லாம் கற்பனை கதைகள்னு தெரியும், நிஜத்தில் நடந்தது கிடையாதுன்னு தெரியும். மற்ற மதத்தினர் வந்து நிஜமாகவே இயேசுவுக்கு அப்படி நடந்தது, நிஜமாகவே முகமது நபிக்கு அப்படி நடந்தது இப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அதில் இருக்கிற எதுவுமே நம்புகிற மாதிரி இருக்காது இல்லையா? சிவனுடைய நெத்திக்கண்ணிலேருந்து முருகன் தோன்றினார், பிள்ளையார் பார்வதியுடைய உடம்பு அழுக்கிலிருந்து தோன்றினாங்க, இது எதுவுமே நம்புகிற மாதிரி இருக்காது. ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ அதனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்து மதத்தில் நமக்குன்னு ஒரு ஆறுதல் தேவை, அதுக்காக தான் கடவுளை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு விதத்தில் இந்த பாட்டில் வந்து ஒரு வரி வரும். என்னென்னா, மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பொன் போனால் என்ன, குறுநகை போதுமடி, முருகனுடைய குறுநகை போதுமடி அப்படின்ட்டு வருது. ஸோ அவருடைய சிரிப்பு போதும், அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், எது போனால் என்ன அப்படின்ட்டு. ஸோ அப்போ என்னென்னா, மனிதர்கள் வந்து கடவுளை நோக்கி எப்போ அவர்களுடைய மனம் திரும்பும்னா துக்கம் வரும்போது திரும்பும். அது வரைக்கும் வந்து சும்மா நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படி சொல்லிட்டு இருக்கிறதா இருக்கும். ஆனால் தனக்கு ஒரு துக்கம்னு வரும்போது தான் அந்த கடவுள்கிட்ட அப்படி எமோஷ்னலாக போய் அட்டாச் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு சொத்து பிரச்சனையினால் ஏமாற்றப்பட்டு இருக்கிறாரு, அல்லது கணவன் விட்டு பிரிஞ்சிட்டான், அல்லது மனைவி ஓடி போயிட்டா, அந்த நேரத்தில் பாடுற லைன் இது இல்லையா? மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, அல்லது கோடி செம்பொன் போனால் என்ன, சொத்து போனால் என்ன, மனைவி அல்லது கணவன் போனால் என்ன, குழந்தை போனால் என்ன, உறவினர்கள் போனால் என்ன, வேலவனுடைய ஒரு சிரிப்பு போதும் அப்படின்ட்டு தன்னை அதில் ஈடுபடுத்திக்கிறாங்க. அது அவங்களுக்கு உண்மையில் ஆறுதலையும் கொடுக்கத்தான் செய்யுது. அதனால தான் நீங்கள் துக்கத்தில் உச்சத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா கோயில் குளம்னு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்கள வந்து அந்த எமோஷ்னலாக கடவுளோட கனெக்ட் பண்ணும். ஸோ ஒரு விதத்தில் ரஜினி நடித்த அருணாச்சலம் படத்தில் கடைசி டைலாக், உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கான்னு கேட்கும்போது கஷ்டம் இல்லைன்னா கடவுளை நினைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அது உண்மைதான். அந்த ஒரு உணர்வுபூர்வமாக நினைக்கிறது வந்து அந்த கஷ்டம் வரும்போது தான் ஏற்படும். மனிதர்கள் திரும்ப திரும்ப ஏமாற்றும் போது ஏமாற்றாத ஒரே உறவு கடவுள் தான் அப்படின்ட்டு அது கற்பனையாகவே இருந்தாலும் அதை உண்மையாக நினைத்து மனம் இயங்கும். உண்மையிலே இந்து மதம் மட்டும் கிடையாது, எல்லா மதத்தினருமே கடவுளை அணுகிற முறை இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ கிறிஸ்தவர்கள் இயேசுவை உருகி உருகி நினைக்கிறதுக்கும் இயேசுவோடைய கதைக்கும் உண்மையிலே எந்த சம்மந்தமாக இருக்காது. ஸோ இதுக்கு பேர் தான் பக்தி. கற்பனையாக கடவுளுக்கு ஒரு உருவத்தை, உருவன்றது இந்த ஸ்தூல உருவத்தை மட்டும் சொல்லலை, அந்த குணம் எல்லாத்தையும் கொடுத்து, அதாவது நமக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்கு என்ன குணம் தேவையோ அந்த குணம் உள்ளதாக நம்ம கடவுளை உருவமைத்து அவரை நினைத்து உருகி பாடுவது, நினைப்பது, பக்தி செய்வது, இப்படி மூழ்கி நமக்கு நாமே ஒரு ஆறுதலை தேடிக்கிறதுக்கு பேர் தான் பக்தி. இது மனிதர்களாக உருவாக்குறது. ஆனால் ஞானம்னு ஒன்று இருக்குது. ஞானம்னா ஒன்றும் இல்லை, உண்மைன்னு அர்த்தம். ஸோ உண்மையை யார் சொல்ல முடியும்? பொய்யிலே மூழ்கிய மனிதனுக்கும் உண்மைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அப்போ அந்த உண்மையை கடவுள் தான் சொல்ல முடியும். அந்த கடவுள் இறுதியில் வருவார்னு எல்லா மதத்திலும் நம்பப்படுது. கிருஷ்ணர் கல்கி அவதாரத்தில் வருவார், இயேசு இரண்டாம் வருகை, இந்த மாதிரியெல்லாம். ஆனால் வருவது கடவுள். அவங்க யாரை கடவுள் நினைக்கிறாங்களோ அவங்கள அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் கடவுள் ஒருத்தர் தான். அவர் இறுதியில் வரார். கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு ஒரு வயோதிகர் உடலில் வரார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக பேசுகிற அந்த கடவுள் யார் தெரியுமா? இந்து மதத்தில் இத்தனை கடவுள் இருந்தாலும் ஒருத்தருக்கு தான் மனித உருவம் இல்லாமல் இருக்கும். அதுதான் சிவன், சிவலிங்கம். அது ஜோதி ரூபம்னு அர்த்தம், லிங்க ரூபம்னா. ஸோ நாம் நினைக்கிற மாதிரி பெரிய ஜோதி எல்லாம் கிடையாது. கடவுள் பெரிய ஜோதினா தான் பார்க்க முடியும் இல்லையா? கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளி. கடவுள் மட்டும் இல்லை, நாம் கூட அப்படி தான். நாம் எடுத்திருக்கிற உடம்பு தான் மற்றவர்கள் பார்க்க முடியுமே தவிர இந்த உடலை இயக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒளியை, அந்த உயிரை, அந்த ஆத்மாவை யாருமே பார்க்க முடியாது. அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதுதான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியங்களையும் உடலை பயன்படுத்தி செய்யும். இந்த உடல் போனாலும் இன்னொரு உடலை எடுத்து அதே காரியத்தை செய்யும். ஸோ அந்த அழிவற்ற ஆத்மாதான் நாம். அழியக்கூடிய உடம்புன்னு நினச்சதுனால தான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதுக்குத்தான் உடலே எடுக்காத சிவத்தந்தை அவர் இருக்கக்கூடிய இடமாகிய செம்பொன் நிறமான உலகத்திலிருந்து, அதை பரந்தாமம்னு இந்துக்களும் பரலோகம்னு கிறிஸ்தவர்களும் சொல்லுவாங்க, அந்த இடத்துலேருந்து வரார். ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே வரார். அந்த சிவனைத்தான் அல்லாஹ் பரமபிதான்றாங்க. ஸோ கடவுள் ஒருவர் தான். அவரை பற்றி இதுவரைக்கும் எல்லா மதமும் புரிஞ்சுக்கிட்டது கற்பனை மட்டுமே, உண்மை துளி கூட கிடையாது. ஸோ கடவுள் சொல்றார், நான் அப்படி எங்கும் நிறைந்தவன் கிடையாது. இந்த பாட்டில் கூட வரும், எங்கும் நிறைந்தோனை அப்படின்னு வரும். அப்படி கிடையாது. கடவுள் எங்கும் நிறைந்தவர்னா எல்லா தப்பும் அவரே பண்ணிட்டாருன்னு ஆகிடும். எங்கும் நிறைந்தவர் கிடையாது. நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் உங்களுக்கு அவர் தண்டனை கொடுப்பதும் கிடையாது. அவரை பற்றி உண்மையை சொல்கிறார் இல்லையா? சில அப்பா அம்மா வந்து குழந்தை தப்பு பண்ணிச்சுன்னா நான் உன்னை வெட்டிடுவேன், கொன்னுடுவேன், ஒழுங்கா நான் சொல்கிறத செய்யி, சாப்பாடு போட மாட்டேன், வீட்டை விட்டு துரத்திடுவேன், பிச்சை எடுக்க விட்டுருவேன், மாடு மேய்க்க விட்டுருவேன், இப்படியெல்லாம் வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அந்த குழந்தை பயப்படும். ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் அப்பா அம்மாவால் எதுவுமே முடியாது இல்லையா? அப்போ சின்ன வயசில் மிரட்டினதெல்லாம் அந்த அப்பா அம்மாவே ஒரு மயக்கத்தில் இருக்கிறாங்க. நாம் வந்து எப்போவுமே இப்படி இருப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஆனால் சில அப்பா அம்மா இருக்கிறாங்க, என் புள்ள அப்படி கிடையாது, நல்ல பையன், மாறிடுவான் அப்படின்னு அன்பாக சொல்லுவாங்க. அந்த ஒரு அதிகாரத்தையே பயன்படுத்தவே மாட்டாங்க எப்பவுமே. அந்த மாதிரி தான் கடவுள். அவரை பற்றிய உண்மையை சொல்கிறார். எனக்கு உடம்பே கிடையாது, நான் உங்களுக்கு துக்கம் கொடுக்கறது கிடையாது. துக்கம் கொடுக்குறவங்கள யாராவது கோயில் கட்டி கும்பிடுவாங்களா? துக்கத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் கடவுளை கும்பிடுறோம். கடவுள் துக்கம் கொடுக்கறதா இருந்தால் துக்கம் கொடுன்னு இல்லை வணங்குவோம். அப்போ துக்கத்துலேருந்து காப்பாற்றுறது கடவுள்னால் துக்கத்தை கொடுத்தது யார்? உங்களுடைய அறியாமை, மாயை. அந்த மாயையுடைய மிகப்பெரிய ஆயுதம் உங்களை உடம்புன்னு நம்ப வைக்கிறது. அப்படி உடம்புன்னு நம்பும் பொழுது காதல் வரும், காமம் வரும், அப்புறம் என்னுடைய குடும்பம், என்னோட உடம்பு அப்படின்னு பற்று வரும். அந்த பற்று வச்ச ஒரு பொருளுக்கோ நபருக்கோ ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கோபம் வரும். அப்புறம் என்னுடையவர்களுக்கு நிறைய பண்ணணுன்ற பேராசை வரும். இதுக்கெல்லாம் தடையாக இருக்கிறவங்களை எதிர்க்கிறதுக்கு நான் யார் தெரியுமான்ற அகங்காரம் வரும். இது எல்லாமே மாயை. நீங்களே உடம்புன்னு கற்பனை பண்ணிட்டு அந்த கற்பனைக்கு பின்னாடி இத்தனை கற்பனையை வளர்த்து வச்சிருக்கிறீங்க. இத்தனை கற்பனைகளையும் உடைத்தெறியுங்கள். நீங்கள் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, எப்பவுமே இருக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா. அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால்தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவுக்கு தான் நான் அப்பா அப்படின்னு கடவுள் சொல்கிறார். கடைசி 100 வருடம். எப்படி இந்த உடலை கொடுத்த அப்பாவுக்கு நாம் எப்போ குழந்தையாக பிறக்கிறோமோ அப்போவே அப்பாவுடைய சொத்துக்கு நாம் வாரிசு. அந்த மாதிரி எப்போ கடவுள் நம்முடைய அப்பா அப்படின்ட்டு அவரை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு, அவர் எங்கும் நிறைந்தவர் இப்படியெல்லாம் கற்பனையெல்லாம் விட்டுட்டு உண்மையிலே அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை அப்பான்னு அன்பாக கூப்பிடுறோமோ அப்போ தான் அவர் கொடுக்குற சொத்துக்கு நாம் உரிமை உள்ளவர்களாக ஆகிறோம். அவருடைய சொத்து என்ன? அப்பான்னு கூப்பிட்டுட்டாலே கிடைச்சிடுமா? கிடைக்காது. அதனால்தான் அந்த பிள்ளையார் முருகன் மாம்பழம் கதையில் சமமாக பிரித்து கொடுக்கல. முருகனும் குழந்தை தான், பிள்ளையாரும் குழந்தை தான். ஆனால் முருகனுக்கு கிடைக்கல. ஏன் கிடைக்கல? ஏன்னா அங்கே பிள்ளையார் அந்த கதை கற்பனை கதை. ஆனால் அதில் உள்ள மெசேஜ் என்னென்னா, யார் கடவுளே தன்னுடைய உலகமாக வைத்திருக்கிறாரோ அவருக்கே கடவுளின் சொத்து கிடைக்கிது, ஞானத்தின் பலன் கிடைக்கிது. அது பேரே ஞானப்பழம் இல்லையா? ஞானத்தின் பழம், அதாவது ஞானத்துடைய பலன் என்ன தெரியுமா? நீங்கள் நினைக்கிற அத்தனையும் நிரம்பிய சொர்க்கம். அப்படித்தான் இந்த பூமி இருந்தது ஆரம்பத்தில். 2500 வருடம் சொர்க்கமாக இருந்த பாரத பூமியில் வாழ்ந்தவர்களைத்தான் பாரதவாசிகள் கோயில் கட்டி கும்பிட்றோம். தெய்வங்கள்ன்ட்டு அவங்க கடவுள் கிடையாது. ஆனால் கடவுளுக்கு ஈக்குவலாக தூய்மையாகவும் தெய்வீக குணங்கள் நிரம்பியவர்களாகவும் இருப்பாங்க. ஆனாலும் அவங்க தாயின் கர்ப்பத்தில் பிறப்பாங்க, வளருவாங்க, இறப்பாங்க. ஸோ பிறப்பு இறப்பில் வருபவர்கள் கடவுள் கிடையாது. இறந்து அடுத்தடுத்த ஜென்மம் எடுக்கும்போது அவங்களுடைய சக்தி குறைஞ்சிக்கிட்டே வர வர 2500 வருடம் கழிச்சு இதே பூமி நரகமாகவும் மாறும். அந்த நரகத்திலும் பிறந்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் மூழ்க ஆரம்பிப்பாங்க, பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதன் விளைவாக சொர்க்கத்தில் இருந்த அழகு, ஆரோக்கியம், செல்வம் அனைத்தையும் இழந்து திட்ட திட்ட பிச்சைக்காரனாக இருக்கிற நீங்களும் நானும் தான் சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகள் அப்படிங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்தத்தான் இறைவன் வரார். ஏன்னா இந்த ஞானம் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நாம் யாருன்றதையே நம்ம மறந்துட்டோம். ஸோ நீங்கள் எந்த மதத்தின் கதை எடுத்துக்கிட்டாலும் அந்த கதைக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு நிறைய சொல்லியிருந்தாலும் சாரத்தில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் நிரம்பியவர்கள் அனைத்தையும் இழக்கிறார்கள், மீண்டும் அதன் மூலமாக அடைகிறார்கள். இதுதான் கதை. நீங்கள் ராமாயணம் எடுத்துக்கோங்க, சொத்தை பிடுங்கி நடு தெருவில் விட்டுறாங்க, காட்டுக்கு போயிட்டு திரும்ப அடையிறாங்க. ராமாயணத்தில் அப்படி தான் இல்லை, அபகரிக்கப்பட்டு மீண்டும் அடையிறாங்க. கிறிஸ்தவ மதத்திலும் சொர்க்கத்தை விட்டு துரத்துறாங்க, மறுபடியும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான முயற்சி தான் அது. அதேமாதிரி மோசஸ் அந்த அடிமைகளை காட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு, பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய இடத்தை கடவுள் கொடுக்கிறார். ஸோ இது எல்லாமே ஒரே விஷயத்தை சொல்லுது. ஆனால் அந்த கதை நிஜத்தில் நடந்தது கிடையாது. இப்போ நடக்கிறதோடைய நினைவாக ஒவ்வொரு கல்பத்திலும் இந்த கதை பக்தி மார்க்கத்தில் உருவாகுது. சொர்க்கம் ஞான மார்க்கம். அங்கே யாரும் கடவுளை வணங்க மாட்டாங்க, ஏன்னா அங்கே துக்கமே இருக்காது. திரும்புகிற பக்கமெல்லாம் சந்தோஷம்தான் இருக்கும். ஆனால் 2500 வருடம் கழிச்சு இந்த பூமி துக்கம் நிரம்பியதாக மாறுது. காரணம் என்ன தெரியுமா? உடம்புன்னு நம்மளை நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் சொர்க்கத்தில் உடல்ன்ற உணர்வு இருக்காது. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வில் தான் இருப்பாங்க. ஒருவரை ஒருவர் ஆத்மானு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த உடல் மேலே கவர்ச்சி இருக்காது. ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய கவனம் உடலின் பக்கம் போகாது. ஏன்னா அந்த ஆத்மா தானே கண் வழியாக பார்க்குது, எல்லாத்தையும் பண்ணுறது அந்த ஆத்மா தானே. அப்போ அதில் தானே கவனம் இருக்கணும். அந்த உணர்வில் இருப்பாங்க. அதனால் சதா ஆனந்தமாக அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களே ஆத்மா தானே. அப்போ அதுதான் உண்மையும் கூட. கற்பனையில் வாழலை, அதுதான் முக்கியமான விஷயம். ஆத்மான்ற உணர்வில் இருக்கிறாங்க, ஆத்மாவைத்தான் பார்க்குறாங்க. அப்போ யாரையும் தாழ்வாக வெறுப்பாக அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லோரையும் உயர்வாக தான் பார்ப்பாங்க, தன்னையும் உயர்வாக தான் நினைப்பாங்க. அந்த உயர்வுன்றது மெயினாக குணத்தினால. அவர்களுடைய குணமும் மிக உயர்ந்ததாகத்தான் இருக்கும். அன்பு, அமைதி, கருணை இது மட்டுமே நிரம்பியவர்களாக இருப்பாங்க.
அங்கே இந்த குணத்தை கெடுக்கக்கூடிய காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் இருக்கவே இருக்காது. யோசிச்சு பாருங்களேன், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அதே பொண்ணு அந்த பொண்ணு இவனோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டை லவ் பண்ணுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் பேசிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு. அதான் காமம் மிகப்பெரிய எதிரின்னு சொல்கிறது. இது எதுவுமே அங்கே இருக்காது. காமம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் குழந்தை பிறக்கும், காமத்தினால கிடையாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பமாவாள். அந்த அளவுக்கு பரிசுத்தமாக தான் சொர்க்கத்தில் உள்ள எல்லாருடைய ஜென்மமும் ஏற்படும். இதோடைய நினைவாக அங்கே இயேசுவோடைய கதையில் இயேசு அப்படி பிறந்தார் அப்படின்னு காட்டப்பட்டிருக்கு. இந்து மதத்தில் யாருமே காமத்தில் பிறந்த மாதிரி கதையே இருக்காது. முருகன் நெத்திக்கண்ணில் இருந்து பிறந்தார், மந்திரத்தினால பாண்டவர்கள் பிறந்தாங்க, இந்த மாதிரி தான் இருக்குமே கதை. ஆனால் முருகன் நெத்திக்கண்ணில் இருந்து பிறந்ததுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சிவனுடைய நெத்திக்கண்ணில் இருந்து. சிவனுக்கு முதல்ல உடம்பு கிடையாது, நெத்தி கிடையாது. ஆனால் சிவன் ஒரு வயோதிகர் உடலில் வரார் இல்லையா? எல்லா ஆத்மாவும் பரமாத்மா கடவுளாகவே இருந்தாலும் உடம்புல வரும்போது இங்கே தான் இருக்கும். ஆத்மாவுடைய இடம் இதுதான். அங்கிருந்து ஞானம் சொல்வதை கேட்டு அவருடைய குழந்தையாக நம்ம மாறுறோம் இல்லையா? அப்படி மாறுற ஒவ்வொருத்தரும் முருகன்தான். முருகனை வழிபட்டு நம்மளுடைய துக்கத்துக்கான ஒரு ஆறுதலை தேடுவது பக்தி. முருகனாகவே உங்களை மாத்துறது தான் ஞானம். ஸோ முருகனுடைய கதை பார்த்தீங்கன்னா வள்ளியை துரத்தி துரத்தி காதலிப்பார் இல்லையா? ஸோ அப்படி இருந்த மனிதர்கள் தான் கலியுகத்தில் இருக்கிற எல்லாருமே இல்லையா? காதல், கல்யாணம், கள்ள தொடர்பு இதிலேயே மூழ்கி இருக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கிற நாம இறைவனே கதி அப்படின்னு இறைவன் நினைவிலே மூழ்கிறோம். அப்போ இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். வரும்போது சொர்க்கமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தையும் இழக்கிறோம். காரணம் உடம்புன்னு நினச்சதுனால. இப்போ உடம்பு கிடையாது, ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா சிவனை நினைக்க நினைக்க அந்த உடல்ன்ற மயக்கம் தெளிய ஆரம்பிக்கும். நான் ஆத்மான்ற உணர்வில் நிலை பெற ஆரம்பிப்பீங்க. ஸோ அதுக்கு இறைவனை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைக்கிறதும் அவசியம். உங்களை ஆத்மானு உணர்ந்து நினைக்கணும். கூடவே இறைவன் கொடுக்கும் ஞானத்தை தினம் தினம் கேட்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவன் கொடுக்கிற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ முருகன் வந்து அந்த காதலிச்சது மட்டும் கிடையாது, சின்ன வயசுலேயே ரொம்ப பற்று அம்மா மேலே.
கார்த்திகை பெண்கள் தான் வளர்க்குறாங்க இல்லையா? ஸோ அதனால் சிவன் இருக்கிற இடத்துக்கு போகணுன்னா வரமாட்டார். நான் எப்படி அம்மா விட்டு வருவேன், அவ்வளோ பற்று நமக்கு இருக்குது இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவர் கடைசியில் அனைத்தையும் இழக்க தயாராக இருக்கிறது தான் பழனியில் கோவணத்தோட ஆண்டியாக நிற்கிறாரு. அப்படி ஆண்டியாக நின்றதினால் மீண்டும் சொர்க்கத்தின் அரச பதவியை நாம் அடையிறோம். ஸோ அப்போ இந்த பாட்டிலேயே பாருங்கள், எல்லாம் போனால் என்ன, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பொன் போனால் என்ன, குறுநகை போதுமடி அப்படின்ட்டு முருகனை நினைத்து மயங்குறாங்க. ஆனால் முருகன் இது எதுவுமே என் இது இல்லைன்ற உணர்வில் இருப்பார் எப்பவுமே. ஒரு சிவனுடைய நினைவு, அதன் மூலம் உலக ராஜ்யத்தையே நான் அடைய போகிறேன். ஏன்னா அது என்னுடைய ராஜ்யம்தான், அங்கே தான் இருந்தேன், உடல்ன்ற உணர்வில் இழந்தேன். இப்போ அந்த உடலின் உணர்விலிருந்து விடுபடுறதுனால, உடலின் உறவுகளிலிருந்து விடுபடுவதனால் மீண்டும் அந்த ராஜ்யத்தை அடையிறேன். ஆக்சுவலாக இந்த கதை நான் கேள்விப்பட்டதில்லை, பட் இந்த பாட்டில் தான் வருது, முருகன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு நடுக்காட்டில் அப்படின்ட்டு. ராமாயணத்துலேயும் பாருங்களாம், ராமாயணத்தில் சீதையோடு அவர் போகிறாரு, அப்புறம் ராவணன் கடத்திட்டு போயிடுறான், அப்புறம் மீட்டுட்டு வந்துடுறாரு. இப்போ கடத்திட்டு போகும்போதும் சீதை தனியாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் இங்கே வந்த பிறகும் ஒரு பிரச்சனையின் காரணமாக மறுபடியும் காட்டுக்கு போய் கடைசி வரைக்கும் தனியாக தான் இருக்கிறாங்க. அப்போ காட்டில் விட்டுட்டு வந்த கணக்கு தான் இல்லையா? அப்போ இதோடைய அர்த்தம், மனைவியை காட்டில் விட்டுட்டு வந்தவங்களை நம்ம வழிபடுவோமா? ஆக்சுவலாக வள்ளலாரே வந்து திருமணம் ஆன உடனே விட்டுட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகவேந்திரரும் அதே மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வள்ளலார் ராகவேந்திரர் கதை அது நிஜத்தில் நடந்தது, நிஜமாக வாழ்ந்தாங்க, அது தெரியும். ஆனால் முருகனுக்கும் அதே மாதிரி கதை உள்ளதுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இவங்க நிஜமாகவே மனைவியை விட்டுட்டு வந்தவங்க வள்ளலாரும் ராகவேந்திரரும். முருகன் அப்படியெல்லாம் கிடையாது. குடும்பத்தில் இருந்துக்கிட்டே மனைவி குழந்தைகளுக்குரிய கடமையை செய்து கொண்டே புத்தியினால் இவர்கள் என்னுடையவர்கள் அல்ல, இறைவன் மட்டுமே என்னுடையவர் அப்படின்ற அந்த உணர்வில் இருக்கிறது. புத்தியினால் எதுவுமே எனது இல்லைன்ற உணர்வில் இருக்கிறது தான் ஆண்டியாக இருப்பதாக காட்டப்பட்டதே தவிர குடும்பத்தை விட்டுட்டு போனவர்னு அர்த்தம் கிடையாது. ஸோ அது ராமர் கதை எல்லாமே ஆக்சுவலாக ராமர்லாம் சொர்க்கத்தில் வாழ்பவர். பட் இப்போ இருக்கிறவங்க அங்கே சொர்க்கத்திற்கு வருவாங்க. இப்போ இருக்கிற நம்முடைய கதை தான் அது. ஏன்னா ஒரு மனிதனிடம் மயங்கி அவன் ஏமாற்றிட்டு போகிறான். அப்போ கடவுளை நினைக்கிறோம். ஆனால் எப்படி நினைக்கிறோம்? மனிதனாக்கி நினைக்கிறோம், மனித உடலில் நினைக்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு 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 மயக்கம், மனிதர்களெல்லாம் ஏமாத்துறாங்கன்னும் பொழுது ஏமாத்தாத ஒரு மனிதனை கடவுளாக்கி நாம் நினைக்கிறோம். அதுதான் பக்தி. ஆனால் கடவுளுக்கு உண்மையில் உடம்பு கிடையாது.
இப்போ நினைக்கிறது தான் கஷ்டம். உடம்பில்லாதவர் மேலே அன்பு வர வைக்கிறது தான் கஷ்டம். ஆனால் அந்த உடம்பு இல்லாதவர் தான் உங்களுக்கு சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுத்தார். இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட சுகத்தை கொடுக்கக்கூடியது இருக்குது அப்படின்னா அதை கொடுத்தது கடவுள் தான். எப்படி? நம்ம குணத்தை மாற்றுவதன் மூலமாக இந்த பற்றை அறுத்தெறிய வைக்கிறார், அதற்கான சக்தியை நிரப்புறார். ஏன்னா சொர்க்கத்திலும் கணவன் மனைவிலாம் இருப்பாங்க, அன்பாக தான் இருப்பாங்க, ஆனால் பற்று இருக்காது. அதனால் ஆனந்தமாக இருப்பாங்க. அதனால் 150 வருடம் ஆயுள் இருக்கும், அளவற்ற செல்வம் இருக்கும். சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும் சொர்க்கத்தில். இப்போ சிங்கத்தின் மூலமாக கூட யாருக்கும் துக்கம் வராது. அந்த மாதிரி உலகம் வந்ததற்கு காரணம் மனிதர்களிடம் பற்று இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் அந்த பற்றை அறுப்பதற்கு ஒரு இறைவனை தவிர உங்களுக்கு யாரும் இருக்க வேண்டாம். புத்தியினால் விட்டுட்டு வர்றதுன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ இது பைபிளில் இயேசு மூலமாகவும் வெளிப்படுது. யார் ஒருவன் கடவுளை தவிர தன் தாயையோ தகப்பனையோ அப்பா அம்மாவையோ குழந்தையோ அல்லது தன்னையோ கூட அதிகமாக அன்பு செலுத்துகிறானோ அவன் சொர்க்கத்துக்கு வரமாட்டான் அப்படின்னு இருக்குது. ஸோ எல்லா மதமும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். இறைவனுடைய ஞானத்தை தினம் தினம் கேட்டுக்கிட்டே இறைவனை செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி எந்த அளவுக்கு நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு ஆத்மாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர குணங்கள் அழிந்து தெய்வீக குணங்கள் நிரம்பும். பிறகு இந்த உலகம் அழிந்து சொர்க்கமான பிறகு தெய்வீக குணம் நிரம்பிய தேவதைகளாகவே ஜென்மம் எடுப்பீங்க. அடுத்த 2500 வருடத்திற்கு எந்த விதமான துக்கமும் இருக்காது. இங்கே துக்கம் இருக்கிறதுனால நாமே கற்பனையாக கடவுளை உருவாக்கி மயங்க ஆசைப்படுறோம். ஆனால் இது துக்கம் நிரம்பிய உலகம். ஆனால் துக்கமே இல்லாத நிஜமான ஒரு உலகம் இருக்குது. அப்படிப்பட்ட உலகமாகத்தான் கடவுள் படைக்கிறார். அந்த உலகம் மீண்டும் வருது. 5000 வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஞானத்தை கொடுத்து நம்ம மூலமாகத்தான் சொர்க்கத்தையே உருவாக்குறார். சொர்க்கத்துக்கு நீங்கள் தகுதி ஆகிட்டாலே சொர்க்கம் வந்துடும். கலியுகம் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே சுயநலம் வரும்பொழுது கலியுகத்துக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க. அப்போ கலியுகம் வருது. இப்போ சத்தியுகத்தின் குணம், அந்த தெய்வீக குணம் உங்களுக்குள்ளே நிரம்பும்போது தானாக சத்தியுகமும் வந்துடும். அந்த சத்தியுகம் வருவதற்காக தான் கலியுகத்தின் அழிவு நடக்குது. அழிவு நடக்கிறதுக்கான எல்லாத்தையும் கண்ணு முன்னாடி பார்க்குறோம். சொர்க்கத்திற்கு நீங்கள் தயாராகிட்டால் போதும், கலியுகம் அழிந்து சத்தியுகம் வந்துடும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இங்கே முக்கியமான விஷயம், முருகனும் வள்ளலார் யாராக இருந்தாலும் அந்த தெய்வீக தெய்வம் அந்த நிலையை எப்போ அடையிறாங்க? அந்த எல்லைக்குட்பட்ட பற்றை உடைக்கிறதன் மூலம். அந்த பற்று எப்போ உடையும்? உடல் என்பதை மறந்து ஆத்மானு உணர்ந்து பரமாத்மா நினைவிலே மூழ்கும் பொழுது தான் உடையும். ஸோ அப்படி உடல் உணர்வை உடைத்தால் நீங்களும் தெய்வமாகலாம். அதில் டவுட்டே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் தெய்வம்தான். சொர்க்கத்தின் தேவதையாக இருந்திருந்தால் மட்டுமே இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் உங்களால் பொறுமையாக பார்த்து புரிஞ்சிக்கவும் முடியும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.